அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். இன்றைய காலகட்டத்தில் ஆசிரியருக்கும் மாணவருக்குமான உள்ள உறவு முறைகள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். நாங்கள் படிக்கும் பொழுது எங்களுடைய ஆசிரியர்களை ரொம்ப பெருசாலாம் நாங்கள் வந்து மதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எங்களுக்கு அந்த புரிதல் இல்லை. அப்போது எல்லாருக்குமே அந்த புரிதல் இருக்காது. ஆசிரியர்னால் என்ன உறவு முறையில் வருவார், அவர் என்ன நமக்கு கொடுக்குறாரு அப்படின்றது நமக்கு அந்த புரிதல் கிடைக்காது சின்ன வயசில். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் ஆசிரியரை நினைக்கிற ஒரு சூழல் உருவாகும் போது என்ன நினைப்போம் அப்படின்னா, நம்ம ஆசிரியர் இப்படிலாம் நம்மளை வழிநடத்திருக்காரு, அதனால தான் நம்ம இப்படி இருக்கோமா அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளே வரும். ஸோ அந்த எண்ணம் எனக்குமே வந்தது. சமீபத்தில் ஒரு இன்சிடெண்ட் நடக்குது. அப்படி என்ன அப்படின்னா, நாங்கள் 10ஆம் வகுப்பு படித்த மாணவர்கள், அதாவது 25 வருடங்கள் கடந்ததுக்கப்புறம் எங்கள் மாணவர்கள், எங்கள் நண்பர்கள் எல்லாம் ஒன்று திரண்டு வாட்ஸ்அப்பில் வந்துட்டு ஒரு குரூப் ஓப்பன் பண்ணுறாங்க, ஒரு குழு அமைக்கிறாங்க. அந்த குழுவில் நண்பர்கள்லாம் உரையாடுறோம். நம்மளுடைய வகுப்பாசிரியரை குழுவில் இணைக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. 10ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது நமக்கு சொல்லிக் கொடுத்த நம்மளுடைய அறிவியல் ஆசிரியர், அவர் தான் கிளாஸ் டீச்சர், வகுப்பாசிரியருமே. ஸோ அவருடைய பேரை நம்ம வந்துட்டு அவரோட நம்பரை நம்ம இணைக்கலாமான்னு கேட்குறாங்க. அதுக்கு எல்லாருமே கண்டிப்பாக நம்ம வந்து இணைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நானுமே சொல்கிறேன், ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி, இணைக்கணும் அப்படின்றேன். எப்படி அது உடனே நடக்குது அப்படின்னா, இந்த அளவுக்கு மாணவர்கள் வந்து அப்போது நாங்கள் படித்த ஒரு 25 வருடத்துக்கு முன்னாடி படித்த மாணவர்கள் எல்லாமே ஆசிரியரை நேசிக்க கற்றுருக்காங்க. ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தோடனே ஆசிரியருடைய புரிதல் கிடைக்க ஆரம்பிக்குது அப்படின்றத நாங்கள் உணர்ந்தோம். எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஆசிரியர் வந்து எங்களை காலையில் நாங்கள் சரியான கேள்வி பதில்கள் சொல்லணும்னா எங்களை அடிப்பாப்புல. ஆனால் அப்படிலாம் அடித்ததுனாலே என்னவோ நாங்கள் இப்படி இருக்கோம் அப்படின்றத நாங்கள் உணர்ந்தோம். அன்னைக்கு ஆசிரியர்கள் வந்துட்டு குருகுல கல்விலாம் ஆசிரியர் வந்துட்டு உக்காந்துட்டும் மாணவர்கள் நின்றுமே பாடம் நடத்தினாங்க. இன்றைக்கி மாணவர்கள் அமர்ந்து ஆசிரியர்கள் நின்று பாடம் நடத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஸோ அது மாதிரி இருக்கிறதுனால என்னவோ மாணவர்கள் வந்து ஆசிரியரை மதிக்கிறது இல்லை அப்படின்றத நான் உணர்றேன். ஆசிரியரை சமீபத்தில் ஒரு செய்தியில் கேட்டேன், ஆசிரியரை கன்னத்தில் அறைந்து கன்னத்தில் வந்துட்டு அவர்களுடைய அந்த மாணவருடைய கை பதிஞ்சிருந்து அப்படின்னு சொல்லி ஒரு ஊடகத்தில் ஒரு செய்தியில் சார் பார்க்கும்போது எனக்கு மனம் வந்து நெருடலாக இருந்தது. எவன் ஒருவன் குருவை துச்சமாக என்கிறானோ அவன் குலமே வந்துட்டு நாசமாகும் என்பது என்னுடைய கூற்று, பரமயோகியின் கூற்று. குருவை யார் ஒருவன் மதிக்கலையோ ஸோ அவனுடைய குடும்பமே வந்துட்டு நிர்குலமாகும் அப்படின்றத நான் உணர்றேன். என்ன அப்படின்னா, நீங்கள் ஏகலைவர் கதைலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. மறைமுகமாக குரு சொல்லி கொடுத்ததை கேட்டு கற்றுக்கிட்டவருக்கே இவ்வளவு சக்தி இருக்குது அப்படின்றத அப்போ நீங்கள் நினச்சிங்க குருவோடைய வேல்யூ எப்படி இருக்கும் அப்படின்னும் பொழுது. ஸோ குருவை மதிக்காதவனுடைய குலம் அழியும் என்றது ஒரு கூற்றே இருக்குது. ஸோ குருவை எப்படி மதிக்கணும் அப்படின்றத அந்த காலத்தில் வந்துட்டு நம்மளுடைய சித்தர்னு சொல்லுவாங்க. 63 நாயன்மார்களையும் ஒருத்தராக சொல்லக்கூடிய திருமூலர் அப்படின்றவர் திருமந்திரத்தில் ஒரு பாடலாக எழுதி கொடுத்துருக்காப்புல.
நீங்கள் குருனா ஃபஸ்ட்டு யாருன்னு தெரிஞ்சுக்கணும். நிறைய பேருக்கு குருனா என்னன்னே தெரியல. குரு அப்படின்னா இருளை விளக்கக்கூடியவர். கு என்றால் இருள், ரு என்றால் விளக்குபவர், விளக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். இப்போ இருக்கக்கூடிய மாணவர்கிட்ட அதை நீங்கள் சொன்னீங்கன்னா, சார் என்ன சார் லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுவோம் அதுதான் சார் அப்படின்லாம் கொஷின் கேட்குற மாணவர்கள் இப்போ இருக்காங்க. ஆனால் அந்த இருள் கிடையாது. சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறது இல்லை. சுவிட்ச் எங்கே ஆஃப் பண்ணுறாங்கன்னா உங்கள் மைண்டில் இருக்கக்கூடிய அந்த வெளிச்சத்தை, அந்த இருளை நீக்கிட்டு லைட் போடுறது அப்படின்னு நீங்கள் மனசில் வச்சுக்கலாம். குரு என்றால் இருளை விளக்கக்கூடியவர். உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களாக இருக்கலாம், கெட்ட செயலாக இருக்கலாம், கெட்ட சிந்தனைகளாக இருக்கலாம், உங்களுடைய செயல்பாடுகளை தெளிவுபடுத்தி விளக்கி உங்களுக்கு நல்ல ஒரு மனிதனாக இந்த சமுதாயத்தில் உலாவ விடுறாங்க இல்லையா? ஸோ அவங்க தான் வந்துட்டு குரு அப்படின்றத நீங்கள் மனசில் புரிஞ்சுங்க. ஸோ நீங்கள் உங்கள் குருவை நேசிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மனிதராக இருக்கலாம். குருவுமே சில குருக்கள் வந்துட்டு சரியில்லை சார் அப்படின்லாம் நீங்கள் சொல்லலாம், மாணவர்கள் சொல்லலாம். நீங்கள் சரியில்லாத குருக்களை விட்டுடுங்க, அதை உள் கொண்டு வராதிங்க. நல்ல குருக்களை நேசிக்க கற்றுக்குங்க. ஸோ அது உங்களை மேன்மைப்படுத்தும். ஏன்னா குரு என்றாலுமே நல்லவர் தான். ஏன்னா இந்த குரு சரியில்லை சார் அப்படிலாம் சொன்னாங்க. அவங்க சரியில்லை அப்படின்னாலுமே ஏதோ ஒரு காரணத்துக்காக அது செயல்படுத்தும், ஒரு செக்கிங்காக கூட இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா அன்னைய காலகட்டத்தில் நான் சொல்கிறது வந்து சித்தர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் குரு வந்துட்டு சிஷ்யர்கிட்ட என்னுடைய மகன் வந்துட்டு மலம் கழித்து விட்டான், அந்த மலத்தை நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிட்டு வாங்க, அதாவது கழுவி விட்டுவாங்க அப்படின்னு சொன்ன வார்த்தையை கூட தட்டாமல் அந்த சீடர் போயிட்டு அந்த குழந்தைகளுடைய மலத்தை கழுவி விட்டு வந்து விடுறாப்புல. அப்போ குருவுக்கும் சீடருக்குமான ஒரு புரிதலை நம்ம பார்த்துக்கணும். இதுக்காக இப்போ இருக்கக்கூடிய சிஷ்யங்கிட்ட போய் நீங்கள் அதை செய்யறதுலாம் வந்துட்டு ஸோ அநாகரிகமான ஒரு செயலாக கூட இருக்கலாம். ஆனால் அன்னைய காலகட்டத்தில் கம்பல்சரி ஒரு 12 வருடங்கள் வந்துட்டு ஒரு மாணவன் குரு கிட்ட நீங்கள் கல்வி கற்றுக்கிட்டே ஆகணும். இன்றைக்கி நம்ம 12வது வகுப்பு வரைக்கும் படிக்கிறோம் இல்லையா, அதை மாதிரி படிச்சிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா குருவுடைய புரிதல் நமக்கு கிடைக்கின்றதுனால தான் 12 வருடங்கள் வந்து இது மாதிரி நம்ம வகுப்பு சார்ந்த கல்வியை படிச்சுட்டு இருந்தோம். இப்போ காலங்கள் மாறுது, ஆசிரியரை மதிக்காத ஒரு சூழல் ஏற்படுது. இதெல்லாம் நீங்கள் மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நாங்களாம் மாற்றிக்கிட்டதுனால இப்படி குருவாக வந்து நாங்கள் நிற்கிறோம். ஸோ நீங்களும் மாணவர்கள் மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணால் நீங்களும் ஒரு காலத்தில் நல்ல குருவாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சார் கவர்மெண்ட்டில் டீச்சர் வேலை கிடைச்சாதான் நாங்கள் குரு அப்படிலாம் கிடையாது. நீங்கள் நல்ல செய்திகளையோ நல்ல சிந்தனைகளையோ நீங்கள் உள் வாங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு யோகம் வரும். யோகம் வந்தால் நீங்களும் ஒரு நல்ல குருவாக இருக்கலாம்.
திருமந்திரத்தில் கொடுக்கக்கூடிய முதல் தந்திர பாடல் என்ன அப்படின்னா, தெளிவு குருவின் திருமேனி கண்டால், தெளிவு குருவின் திருமேனி கண்டால், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டால், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே அப்படின்னு ஒரு பாடல் ஒன்று இருக்குது. இதோடைய விளக்கம் என்ன அப்படின்னா, தெளிவு குருவின் திருமேனி கண்டால், அந்த காண்டல், அதாவது திருமேனியை நீங்கள் உங்களுடைய உடலுக்கு கொண்டு போய், குருவுடைய உடலில் இருக்கக்கூடிய திருமேனியை நீங்கள் உங்களுடைய உடலில் கொண்டு போய் அவரை நேசிக்கிறதுக்கான ஒரு முயற்சியை செய்தீங்க அப்படின்னா நீங்கள் நல்ல ஒரு மாணவராக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திரு நாமம் செப்பல், அவருடைய வார்த்தை, அவருடைய பேரையே நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல மாணவராக நீங்கள் வெளியே வர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. திருவார்த்தை கேட்டால், அவர் வார்த்தையில் சொல்லக்கூடிய வார்த்தைகளை, வாயால் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் உள்வாங்கினீங்க அப்படின்னா நீங்கள் நல்ல சிஷ்யனாக வரலாம். அவருடைய குரு உருவத்தை நீங்கள் சிந்தனையில் வச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நல்ல மாணவராக வரலாம் அப்படின்றத திருமந்திரத்தில் தந்திரம் 1ல் 139 பாடலில் கொடுத்துருக்காங்க. முடிஞ்சால் நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது கட்டாயம்லாம் இல்லை, இதெல்லாம் எங்களுக்கு யாரும் சொல்லித்தரல. ஸோ அது மட்டும்தான் நாம் தெரிஞ்சதாக உங்களுக்கு சொல்லணும்னு அப்படின்னு ஆசைப்பட்டோம். இதுக்காக வந்துட்டு நம்ம இது ஐயோ நம்ம யார்கிட்டையும் சொல்ல முடியலையே, நம்ம படிக்க முடியலையேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. வயசானாலும் பரவாயில்ல, சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள். குருவோடைய திருமேனியை நீங்கள் தொழுதுகிட்டே இருந்தாலுமே ஹாப்பி தான் அப்படின்றாங்க, உங்களுக்கு ஞானங்கள் பிறக்கும் அப்படின்றாங்க. குருவோடைய வார்த்தையை என்னென்ன வார்த்தைகளை சொல்கிறாரு, என்ன அவர் நமக்கு உச்சரிக்கிறாரு அப்படின்றத உள்வாங்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நம்ம ஸ்கூலில் படிக்கும்போதெல்லாம் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, வாத்தியார் பாடம் நடத்திட்டே இருப்பார், அவர் பார்த்துக்கிட்டே இருப்போம். ஆனால் சிந்தனைகள் வந்து வேறு இடத்துல இருக்கும். ஸோ அந்த மாதிரி சிந்தனைகள் வந்துட்டு வேறு இடத்துல இருந்துட்டா அப்படின்னா நம்மளால் இப்போ சொல்லிக் கொடுத்த கருத்துக்களை உள்வாங்காமல் நம்ம விட்டுட்ருப்போம். அது புரிதல் இல்லாத ஒரு காலம். இன்றைக்கி நம்ம எதையோ சார்ந்து ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால குருவுடைய உணர்வுகளையும் எண்ணங்களையும் குருவுடைய மேனிகளையும் அவருடைய உருவங்களையும் நம்ம தொழறதை மறந்துட்டோம். முடிஞ்சால் நீங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியரை போய் நேரில் சந்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நாங்கள்லாம் சந்திக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக சந்தித்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு பதிவேற்றமே பண்ணுறேன். என்ன அப்படின்னா, இன்றைக்கி நம்ம நிறைய குருவை சந்திச்சுட்டு வருவோம். 10வதுல ஒரு குருவாக இருப்பார், 12வதுல ஒரு குருவாக இருப்பார், காலேஜில் ஒரு குரு இருப்பார். நம்ம அதுக்கப்புறம் மேன்மை மேன்மை பட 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 நம்ம நிறைய குருக்களை சந்திச்சுட்டு வருவோம். எல்லா குருவுகளை சந்திச்சுட்டு வரும்போது எல்லா குருவுமே நல்ல குரு தான். பட் நம்ம தொடக்க நிலையில் நமக்கு இருக்கக்கூடிய குருவை நம்ம தொடக்கம்னு சொல்லுவாங்களே, ஆரம்பத்திலே நம்மளை வளைத்து நெளித்து நம்மளை ஒரு உருவாக மாற்றிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த குருவுடைய நினைவு கண்டிப்பாக எல்லாருக்கும் இருந்துகிட்டே இருக்கும். இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு நான் 10வது படிக்கும்பொழுது எனக்கு இருந்த குரு, அவருடைய பேர் திரு ரவிச்சந்திரன் அப்படின்றவர் எனக்கு ஒரு மகிழ்ச்சி அவரோட பேரை சொல்கிறது கூட. என்ன அப்படின்னா, ரொம்ப நாங்களாம் அடி வாங்கியிருக்கோம். அந்த அடி தான் இன்றைக்கி இவ்வளவு பெரிய ஞானங்களை கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருந்தது. ஞானம்னா நீங்கள் எல்லாத்துலேயுமே தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கணும்னா அப்படி அவசியம் இல்லை. ஞானம்ன்றது உங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க இல்லையா, அதுவே உயர்ந்த ஞானம். நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன், ஸோ என்ன புரிஞ்சதால் நமக்கு தேவையான ஒரு வருமானத்துக்கு ஒரு வழிதேடல் இருக்கும். நம்மளுடைய குடும்ப நிலங்களில் ஒரு யாருடைய தெய்வம் இல்லாமல் நம்ம குடும்பத்தை வழி நடத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். மற்றவர்கள்கிட்ட சமுதாயத்தில் எப்படி நடந்துக்கணுன்ற ஒரு எண்ணங்கள் வரும். மற்ற பீப்புள்கிட்ட மக்கள்கிட்ட எப்படி பேசணுன்ற எண்ணங்கள் நீங்கள் உள்வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு தெளிவான தெளிந்த அறிவு படைத்த ஒரு ஞானியாக அமையலாம். நல்ல தெளிவு படைத்த ஒரு குருவாகவுமே நீங்கள் இருக்கலாம். ஸோ நான் தெளிவு படைத்த ஒரு குருவாக இருக்கணும் அப்படின்றது நான் என்னை வழிநடத்தின ஆசிரியர்களுக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குரு இருளை விளக்கக்கூடியவர். இருள் விளங்கிடுச்சு அப்படின்னா எல்லாருமே ஒரு குருவாக உருவாகலாம். இருள் உங்களுடைய மனதில் இருக்கும். அந்த மனதில் இருக்கக்கூடிய இருளை விளக்கிறதுக்கு ஒரு குரு தேவைப்படுவார். அந்த குருவை நல்லா ரசித்து அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்ற கோட்பாடை உள்வாங்கி நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்களும் கண்டிப்பாக தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தைகள் கேட்டார், தெளிவு குரு குரு உரு சிந்தித்தல் தானே. அதாவது அந்த உருவத்தை சிந்திச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கெல்லாம் என்னோடய ஆசிரியர்கள் வந்து போயிட்டே இருப்பாங்க. எனக்கு எப்பயாவது நேரங்கள் நான் ஆசிரியர் படிக்கும்பொழுது அங்கே இருந்த ஆசிரியர்களெல்லாம் இன்றைக்கும் எப்பயாவது எனக்கு ஞாபகம் வந்ததுன்னா அவங்களுக்கு மொபைல், அதாவது கைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்பேன். அது எனக்கு ஒரு மகிழ்ச்சியை தெரிவிக்கும். ஸோ எப்படி இருக்கீங்க மேடம், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டாலுமே மனம் நிறைவு பெறும். அது நிறைவு பெற்றுச்சு அப்படின்னா நீங்கள் நல்ல குருவாக உருவாகிறதுக்கான காலங்கள் வந்துடுச்சு அப்படின்றத நீங்கள் உணரலாம். குரு இருளை விளக்கக்கூடியவர் அப்படின்றத உணர்ந்து நீங்கள் செயல்படுங்க. ஆசிரியர் சொல்கிறத உள்வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஆசிரியரை அடிக்கிறதோ அவரை உதாசீனமாக பேசுகிறதோ அதை மறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதெல்லாம் வந்துட்டு உங்களுடைய குலங்களை நிர்கூலமாக்கும் அப்படின்றத உணர்ந்து நல்ல செயல்பாட்டில் நல்ல வழியில் போகிறதுக்கான ஒரு பாதையை உருவாக்குங்க. அந்த பாதைக்கு உறுதுணையாக வழிகாட்டல் அப்படின்ற வழிகாட்டக்கூடிய ஆசிரியர்கள் கண்டிப்பாக நீங்கள் சந்திப்பீங்க. அந்த ஆசிரியர்கள் சொல் பேச்சு கேட்டு யார் நடக்கிறாங்களோ ஸோ அவங்களுடைய பாதைகள் நீண்டு கொண்டே போகும். நல்ல ஒரு இலக்கை போய் அடைவாங்க அப்படின்றத கூறி வாழ்க யோகம், யோகம் வெல்லட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். குருவே சரணம்.